வணக்கம் உறவுகளே, நாம் வெற்றிகரமாக தொழிலை முடிச்சுட்டு கரைக்கு ஓடி வந்துட்டுருக்கோம். பாருங்கள் உறவுகளே, ரெண்டு மூணு டக் போட்டு ஏதோ கெட்டி இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. சர்வே பண்ணுதாங்களா என்னன்னு தெரியல. அப்புறமா நம்ம பக்கத்து அது பக்கத்துலேயே ஒரு கார்கோ ஷிப்பும் ஓடி வந்துட்டுருக்கு. அது நாம் போகிற அந்த பகுதிக்கு அந்த அதே ரூட்டுக்கு தான் வந்துட்டுருக்காங்க. நாமளும் அதை கடந்து தான் போகணும். ஓடி வந்துட்டுருக்கோம். பாருங்கள் உறவுகளே, நம்மளோட பெரிய போட்டில் நாம் ஓடி வந்துட்டுருக்கோம். அங்கங்கே பொருட்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இன்னைக்கு கரையில் போய் தான் எல்லாம் ரெடி பண்ணணும். அருமையாக சந்தோஷமாக தொழிலை முடிச்சுட்டு ஓடி வந்துட்டுருக்கோம் உறவுகளை. பாருங்கள், நம்மளோட உறவுகள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா உறவுகளுக்கும் நன்றி உறவுகளை. மேலும் மேலும் நம்மளோட காணொளி எல்லாம் பார்க்குற எல்லா உறவுகளுக்கும் நன்றி, நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி. அப்புறமா உறவுகளை, நம்மளோட சின்ன போட்டை நாம் பின்னாடி கட்டி இழுத்துட்டு வந்துட்டுருக்கோம். நம்மளோட ஒரு சின்ன போட்டு தான் இருக்குது. இனி ஒரு சின்ன போட்டு நம்ம போஸ் ஏற்கனவே கரைக்கு போயிட்டாங்க. நம்மளோட ஒரு சின்ன போட்டை கட்டி இழுத்துட்டு தான் நாம் கரைக்கு ஓடி வந்துட்டுருக்கோம். நம்மளோட கரைக்கு போய் சேரு இனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் இருக்குது. நாம் அருமையாக ஓடி போய் கரைக்கு போய் சேர்ந்து சேர்ந்துட்டு மற்றுள்ள அதாவது நம்ம மீன் பிடிச்ச காணொளிகள் எல்லாம் தொடர்ச்சியாக பதிவிடுகிறேன் உறவுகளை. நம்ம கடல் மேலே இருந்ததுனால நமக்கு அந்த காணொளிகள் எல்லாம் பதிவிட முடியலை, இன்டர்நெட் கிடைக்காத காரணத்தினால. நாம் இனி கரைக்கு போய் நம்மளோட காணொளிகள் எல்லாத்தையும் பதிவிடுகிறேன் உறவுகளை. எல்லாரும் இணைந்திருங்கள் உறவுகளை. இணைந்திருக்கும் உறவுகளுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் உறவுகளை. மேலும் மேலும் காணொளி பதிவு பண்ணதுக்கு நீங்கள் இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு உற்சாகம் உற்சாகத்தை தாங்க உறவுகளை. மேலும் மேலும் நான் காணொளி பதிவிடுகிறேன் உறவுகளை. ஓகே உறவுகளே, பாய்.